தான் அறிவுரைகளை மக்கள் முன்னாடி சொல்லாதீங்க ஒருவருக்கு நீங்க அறிவுரை சொல்லும்னா தனிப்பட்ட ஒரு நபரை கை காட்டி அறிவுரை சொல்லும்னா ரசோல்லா இவல்லி செல்லம் என்னைக்கும் மக்கள் முன்னாடி அவருடைய பெயரை பயன்படுத்தி ரசோல்லா அறிவுரை சொல்லல இப்படி இப்படிப்பட்ட மக்கள் உங்கள் மத்தியில் இருக்கிறாங்கன்னு ரசோல்லா சொல்லுவாங்க யாருடைய பெயரை பயன்படுத்தியும் முனாஃபிகளுடைய பெயரை பயன்படுத்தி கூட ரசோல்லாய் சொல்லி செல்லம் அறிவுரை சொல்லல வழிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பற்றி பேசுகிறது வேற மார்க்க விஷயங்களுக்காக மார்க்க வழிகாட்டலுக்காக அவர் வழிகேட்டில் இருக்கிறது இருந்து மார்க்கம் படிக்காதீங்கன்னு சொல்கிறால அது வேற ஆனால் தவற சுட்டி காட்டும் போது இந்த மாதிரி இந்த கப்பல் வந்து இப்படி செய்கிறாங்க இது மார்க்கத்துக்கு முரணானதுன்னு சொல்கிறது மார்க்கம் அனுமதிக்காது மக்கள் மக்கள் மத்தியில் பொது தளத்தில் வந்து அந்த அறிவுரையே இடத்துல நீங்கள் தனிப்பட்ட முறையில் தான் சொல்லணும் நான் சொல்லி பார்த்துட்டேன் கேட்கல அவங்க திமரா பேசுகிறாங்கன்னா அது உங்கள் வேலை இல்லை அவன் கேட்கணுங்கிறது அது உங்கள் கையில் இல்லை அதை நீங்க செஞ்சீங்களா முறையாங்கறதுதான் உங்களுடைய எண்ணத்திலிருந்து அந்த கேள்வி வந்துச்சுன்னா ஏன் இப்படி தயூசா இருக்கிறாங்க அவங்க அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா இத நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்கள அதை அணுகுனீங்களா அவர் இடத்துல அவர் இடத்துல திருத்துறதுக்கு ஒரு வழியை பார்த்தீங்களா அதை கண்ணியமான முறையில கையாண்டீங்களா ஏன் பிராவினை பார்த்து அல்லாஹ் அநீதம் செய்ய செய்யக்கூடிய பிராவுன பார்த்து கூல அளவு கவூழல்ல ஈனா வென்மையா பேசுங்கன்னு அல்லாஹ சொல்றா ஏ அவங்க நினைவு பெறுவாங்க மூசா ஹரூன் நினைவு பெறுவாங்க அல்லாஹ வ வணங்கக்கூடியவங்களா மாறுவாங்க மூஸான்னு சொல்கா சொல்கிறா அல்லா சரியா கதாத்தா சொல்லக்கூடிய வார்த்தையை மறுபடியும் சொல்கிறேன் அல்லாஹ் ரபுல்லால மீன் ஆனால் ரப்புக்கும் இல்லா சொல்லக்கூடிய நான் தான் உயர்ந்த இறைவன்னு சொல்லக்கூடிய ஒருவன் இடத்திலேயே மென்மையாக பேசுங்க நல்லா சொல்லும்போது சுஹாட ரப் எல்லாம் அல்லான்னு சுஜூதில் விழக்கூடிய முமின் இடத்திலேயே மென்மையாக பேச மாட்டேங்கிறீங்க அதான கேள்வி எங்கே அஹ்லாக்கு தான் நம்ம இடத்துல தேவை முக்கியமாக என் தோழர்களாக உங்கள்கிட்ட சொல்கிறேன் அகலாக்க கடைபிடிங்க உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் அகலாக்கில் மாறிடக்கூடாது கூடாது உங்களை உங்களை விமர்சித்தாலும் சரி உங்களை எதிர்த்தாலும் சரி உங்களை குதர்க்கம் பேசினாலும் சரி நீங்கள் நல்லது செய்யும் போது உங்களை குத்துனாலும் சரி உங்கள் முதுகுக்கு பிற உங்க உங்க கூடவே இருந்து ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் சரி அல்லது நண்பனாக இருக்கக்கூடிய துரோகியா மாறினாலும் சரி துரோகி நண்பனாக மாறினாலும் சரி இந்த உலகமே உங்களை எதிர்த்து நின்னாலும் சரி நீங்கள் அகலாக்கில் மாறிடக்கூடாது யூதன் வந்து ரசூல்லாவுடைய சட்டையை பிடித்தபோது ரமர் ரசூல்லா இஸ்லாம் அலி செல்லம் தடுத்தாங்க அவர்கிட்ட சொன்னாங்க உமரே நீ உன்னிடத்திலிருந்து நான் இதை எதிர் எதிர்பார்க்கலன்னாங்க அந்த யூதன் இஸ்லாமை ஏற்றதற்குரிய காரணம் அவரிடத்துல எவ்வளவு அநீதமான முறையில் நடந்தாலும் அவர் நீதியோட நடப்பாருங்கிற குண குணத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்ட அதை பார்த்துட்டு இஸ்லாத்துக்கு வரனார் இல்லையா ரசூல் அவருடைய குணத்தில் அது மிக முக்கியமானது யார் உங்களிடத்தில் அல்லது நீங்க யார் யார் உங்களுடைய உங்களுக்கு எதிராக நிற்கும் போதும் அநீதமான முறையிலேயே குணத்துக்கு மாற்றமாவோ இஸ்லாமுடைய முறைக்கு மாற்றமாவோ நடந்தாலும் அது உங்களுடைய மனைவியா இருந்தாலும் உங்க பிள்ளைகளா இருந்தாலும் உங்க எதிரியா இருந்தாலும் உங்க நண்பனா இருந்தாலும் உங்க பெற்றோரா இருந்தாலும் நீங்க எப்படி நடக்கிறீங்கன்னா பார்க்க போறா அவர் ஏன் நடந்தாரு நீங்க அதுக்கு பகரமா நடக்கலையான்னு கேட்க போறது இல்லை ஜிஹாத் இல்ல அவர் அடிச்சா நீங்க அடிக்கணும் அவர் அவர் போராடா நீங்க போராடணும் சொன்னாங்க இத சொன்ன ஸ்ரீபிக்கும் இன்றைய தினம் உங்கள் மீது பழி தீர்க்கப்படாதுன்னு எப்படி சொல்ல நடந்தாங்க அவங்கள்ட்ட எப்படி நடந்தாங்க மக்காவாசிகள்கிட்ட அன்னைக்கு இன்றைய நாள் நீதம் பேணப்படாதுன்னு சொல்லும்போது யார் யாரு சொன்னா இன்றைய தினம்தான் நீதம் பேணப்படும் சொல்ல ஏன் சொன்னாங்க எதிரிகளா இருந்தாலும் அல்ல எங்களுக்கு வெற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களை கட்டுப்படுத்தக்கூடிய முறை இருந்தாலும் இது இது நீதமா நடக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல எனக்கு அதிகாரம் இருக்கு நீதமாக நடக்கிற உங்களுக்கு அவகாசம் கொடுக்கற கிளம்பி போயிருங்கன்னாங்க மிஷிரிக்குகள்லாம் வெளியே சொல்லவுக்கு அதை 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 கடினமா கையாண்டு இருக்க முடியாதா அவங்கள மன்னிக்காமல் இருந்திருக்க இருக்க முடியாதா ரசுல்லாவுடைய குணம் முக்கியமானது அஹ்லாக்கு தான் அஹ்லாக்கு குணம்தான் அஹ்லாக்கு தான் குணம் தான் குணம் தான் முக்கியம் வேறு எதுவும் முக்கியம் இல்லை புரிஸ் துளி உத்தம் இம்ம மக்காரி குணங்களுடைய மேன்மையை கொடுக்கிறதுக்கு தான் நான் உருவாக்கப்பட்டிருக்கேன் நாங்கள் சொல்லுல்லா என் நாவுக்கு சொல்லுங்கள் லா தத்த கல்லமலா ஹத் பத்தியும் பேசாத யாரை பத்தியும் தீர்ப்பு கொடுக்காத யாரை பற்றியும் அவர் இல்லாத சபையில் பேசாத யாரை பற்றியும் அவதூறுகள் பேசாத யாரை பற்றியுடைய நினைவுகளையும் தவறான நினைவுகளையும் உள்ளத்துல கொண்டு வராத உள்ளத்துல கொண்டு வர ஒரு முயற்சிக்கும் போதும் என்று கொண்டு வராது அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ளது அறிவுரை செய்யணுமா தனிப்பட்ட முறையில் அழைச்சி அறிவுரை செஞ்சு கொள் தவற வழியை கொடு அவர் இடத்துல கண்ணியமா நடந்துகொள் என்று அவனுடைய மானத்தை திருப்பி விடுவாரோ அல்ல அவருடைய முகத்தை நரகத்திலிருந்து எழுபது ஆண்டுகள் திருப்புறான் அதை நம்மளுடைய நாவுக்கும் உள்ளத்துக்கும் சொல்லி கொடுக்கணும் அதான் சொல்ற இந்த யூடியூப்ல இந்த இன்ஸ்டாகிராம்ல முஸ்லீம் கப்புள்ஸோ அல்லது முஸ்லீம்ஸோ இந்த மாதிரி தவறுகள் செய்யும் போது அதை அணுகக்கூடிய முறையில பேணுதல கடைபிடிங்க உங்களை பொது சமூகம் பார்க்குது உங்களை உற்று நோக்குது உங்க வார்த்தைகளை உற்று நோக்குது நீங்களே ஒரு சமூகம் அழிவுக்கு காரணமாயிரக்கூடாது உங்களுடைய குணத்தால அவரை உங்களுக்கு கிடைச்ச நேர்வழி அவருக்கு கிடைக்கணும்னு பேராசை இருந்துச்சுன்னா அது கண்ணியமான முறையில் சொல்ல சொன்ன மாதிரி செய்யுங்க அதை நீங்கள் முடிவு செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அவருக்கு வந்து நேர்வழியை நாடலை முடிவைத்தான் நாடுறீங்க தீர்ப்பு கொடுக்க நாடுறீங்க அவர் யாருன்னு மக்கள்கிட்ட சொல்ல நாடுறீங்க அவ்வளோதான் சமூகம் ரொம்ப பலகீனமாக இருக்கு யாரும் இதை விழிப்புணர்வு தட்டி எழுப்பலை இப்போதான் எழுந்து எழுந்து வருது இப்போ எழுந்து வரும்போது ரக்கையை அரவணைச்சு எடுத்துட்டு போகிறதா அழைப்பாளர்களுக்கும் அல்லது நேர்வழியில் வந்தோன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் எல்லாம் எனக்கு கண்ணியத்தை கொடுக்கணும் நேர்வழின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் உள்ள அளவீடாக இருக்கணும் கடினக்கோ விமர்சனங்களோ ஒருத்த திட்டுறதோ தாக்குறதோ அழிக்கணும்னு நினைக்கிறதோ அழிஞ்சு போகிறோம்னு நினைக்கிறதோ அவரை வந்து இல்லாமாக்கிறனு நினைக்கிறதோ இதெல்லாம் நம்ம குணம் இல்லை நம்ம செயல்பாடு இல்லை அப்படியே உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் நிதியாருங்க எல்லாம் உங்களை கைப்பாற் கை கா காப்பாற்றுவா